ஓகே, நாங்கள் ஆங்கிலத்தினுடைய உச்சரிப்பு முறைகள் தொடர்பாக பார்த்து கொண்டு வாரோம். அந்த அடிப்படையில் ஒரு சொல்லுடைய உச்சரிப்பை நாங்கள் சொல்கிற வேர்ட் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவோம். word stress, ஒரு வேர்டை நாங்கள் எப்படி ஸ்ட்ரெஸ் பண்ணணும்னு சொல்லி ஆங்கிலத்தில் ஒரு முறை இருக்குது. ஆகவே அந்த வேர்டுடைய ஸ்ட்ரெஸ்ஸை நாங்கள் எடுக்கும்போது அங்கு உங்களுக்கு தெரியணும், ஒரு சொல்லுடைய எல்லா பகுதிகளையும் நாங்கள் உச்சரிக்க முடியாது. ஒரு சொல்லுடைய எல்லா பகுதிகளையும் அழுத்தம் கொடுத்து உச்சரிக்க முடியாது. ஆகவே அழுத்தம் கொடுத்து உச்சரிக்க வேண்டிய பகுதிகள் எது என்பது தொடர்பாக ஆங்கிலத்தினுடைய டிக்ஷனரி நீங்கள் பார்க்கும்போது அதில் நோட் பண்ணப்பட்டிருக்குது. அந்த ஃபோனட்டிக் சிம்பிள்ஸில் குறியீட்டில் அந்த உச்சரிக்கப்பட வேண்டிய உயர்த்த வேண்டிய இடத்துல மேலுக்கு ஒரு கோடும், பணிக்க வேண்டிய இடத்துல நீங்கள் ஸ்லோ பண்ண வேண்டிய இடத்துல நீங்கள் ஒரு கீழுக்கு ஒரு கோடும் போடப்பட்டிருக்கும். நான் அந்த கோடுகளை காட்டுவேன், உங்களுக்கு பார்த்தா விளங்கும் ஒரு சொல்லில் அது தெளிவாக எழுதப்பட்டிருக்குது. அந்த அடிப்படையில் முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆங்கிலத்துக்கு ஒரு சிலபல், மொனோ சிலபல் அல்லது ஒன் சிலபல் வேர்டு இருக்குது. ஒரு சத்தம் தான் வரும், ஒரு சவுண்டு தான் அதில் ஆதிக்கம் செலுத்தும். உதாரணத்துக்கு bird, birth, day, bike, boy, toy, king, sing, fish, she, yes. இந்த சொற்களை நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் இது அவ்வளவு வந்து மொனோசிலபிள் வேர்ட். அதே போல உங்களுக்கு தெரியும், ஒரு சொல்லுல ஒரு உச்சரிப்பு வரும்போது அந்த ஒரு சவுண்ட் வருது. ஆனால் ஒன்றுக்கு மேற்பட்ட மல்டி சிலபிள் வேர்ட்ஸில் ஒன்றுக்கு மேற்பட்ட உச்சரிப்புகள் ஆதிக்கம் செலுத்தும். அந்த இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் உதாரணத்துக்கு ஒரு சொல் எடுப்போம். ரெண்டு உச்சரிப்பு வரக்கூடிய சொல் a head, a head, a head, a head. அதே போல மூணு எழுத்து மூணு உச்சரிப்பு வரக்கூடிய சொல் amended, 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 amended. நாலு உச்சரிப்பு வரக்கூடிய சொல் ரே டி ஏ ட, ரேடியேட்டர். இதுல பாத்தீங்களா ரேங்கிற இடத்துல உச்சரிப்புக்கு அழுத்தம் கொடுத்துருக்கிறாங்க, சொல் கோடு போட்டிருக்கு மேலுக்கு, ஆருக்கு மேலுக்கு. ஆகவே இந்த இடத்துல ஆறு சவுண்டை உயர்த்தணும், ரேடியேட்டர். அதே போல நீங்க பாருங்க அப்ரீவியேட்டட், அப்ரீவியேட்டட். அதுல பாத்தீங்க அப்ப உயர்த்தி காட்டிக்கிறாங்க, அப்ரீவியேட்டட். அதே போல அடுத்த எழுத்து நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா இதுல மல்டி சிலபிள் வேர்ட். இங்க ஓ தோரட்டேரியன், அத்தாரிட்டேரியன், அத்தாரிட்டேரியன். அப்ப இங்க உச்சரிப்புகளை ஒரு சொல் எடுத்தீங்கன்னு சொன்னால் ஒன்றுக்கு மேற்பட்ட எழுத்துக்கள்ற ஆங்கில வவல்ஸிட உச்சரிப்பிட ஆதிக்கம் இருக்கும்போது எந்த இடத்துல அந்த சொல்லை நாங்க அழுத்தம் கொடுத்து உச்சரிக்க வேண்டும் என்பது தொடர்பான தெளிவான அறிவு எங்களுக்கு முக்கியம். ஆகவே ஆங்கிலத்தில் எந்த சொல்ல எவ்விடத்தை நாங்க அழுத்தம் கொடுத்து உச்சரிக்கிற என்பது தொடர்பான அடிப்படைகளை விளங்கி அந்த சொல்லுடைய உச்சரிப்பை நாங்கள் பயிற்சி செய்வதன் மூலம், உச்சரிப்பை நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுவதன் மூலம் ஆங்கிலத்தினுடைய உச்சரிப்பை நாங்கள் வளர்த்து கொண்டு ஆங்கிலத்தை முறையாக பேசுவதற்கு நாங்கள் முயற்சிக்க முடியும். இந்த வீடியோ தொடர்பான முன்னுக்குள்ள ஏனைய வீடியோக்களை நீங்கள் பார்த்து அவற்றை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து இங்கு வரக்கூடிய அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் தொடர்ந்து பார்த்து பயனடையுமாறு இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு கேட்டு, தொடர்ந்து நீங்கள் இந்த ஆங்கிலத்தினுடைய உச்சரிப்பு தொடர்பான பயிற்சிகளோடு ஆங்கிலத்தினுடைய பேச்சு பயிற்சி தொடர்பான வீடியோக்களும் தொடர்ந்து வர இருக்கிறது. ஆகவே இந்த வீடியோக்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.